கிளாப் பண்ணுங்க. சரி, இங்க பாருங்க, இப்போ என்னென்ன பொருள் இருக்கு சொல்லுங்க. சபீரா அறிமுகப்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் என்ன பொருள் அது இருக்கு?
ஜீனி.
ஆ ஆ கல்லு. வெரி குட். இருங்க இருங்க. ஆ, இப்போ என்ன பண்ண போறீங்க? ஜீனி எடுத்து எ- எங்க போட போறீங்க?
தண்ணில.
தண்ணியில. Very good. ஜீனி என்ன பண்ணும்? கரையுமா கரையாதா?
கரையும்.
எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க. ஆ, very good, super. Clap clap clap. அடுத்து அடுத்து என்னது?
உப்பு.
ஆ, உப்பு. என்ன பண்ண போறீங்க? எதுல போடுவீங்க?
தண்ணில.
தண்ணியில போடுங்க. கரையுமா கரையாதா?
கரையும்.
Very good, very good. Clap பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அடுத்து என்னது?
கல்லு.
கல்லு. கல்லு எங்க போடுவீங்க?
தண்ணில.
என்ன ஆ, போடுங்க. தண்ணியில மிதக்குமா ம- அமுங்குமா?
அடங்கும்.
அமுங்கு. கரையுமா கரையாதா?
கரையாது.
Very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. சூப்பர். இப்பதான் ஜனனி, நீங்க எந்திரா. சரி, நான் ஜனனி நீங்க எந்திரங்க. ஜனனி நீங்க எந்திரிங்க, நீங்க எந்திரிங்க. தட்டி விட்டாளா? ஜனனி நீங்க.